Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட வீட்டில் இருக்க பூச்செடிகளுக்கு வந்து அதிகமான பூக்கள் பூக்கிறதுக்கு தேவையான ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சிரப் பண்ணலாம். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருக்கிற இந்த வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்டுட்டு தோலை வந்து கீழே போடாமல் நம்ம இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்படியே நம்ம வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு செடிகளுக்கு ஊற்றுனா செடிகளில் உள்ள பூக்கள் வந்து ரொம்ப சூப்பராக பூக்கும். நம்ம வந்து வாழைப்பழத்தை வந்து காய வச்சும் போடலாம். கண்டிப்பாக பச்சையாக போடாதீங்க. நம்ம பச்சையாக எந்த உரங்கள் காய்கறியாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரூட்ஸ் தோலாக இருந்தாலும் சரி, நம்ம பச்சையாக போட்டோன்னா செடிகள்லேருந்து பூச்சிகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால நான் வந்து இன்றைக்கி வீட்டில் நிறைய வாழைப்பழம் தோல் இருந்தது, அதெல்லாம் கீழே போடாமல் இப்படி நான் செடிகளுக்கு சூப்பரான உரம் தயாரிக்கலாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு fashion jewellery மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நான் காமிச்சிருக்கிற இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய எஸ்மி fashion jewellery சேனலில் வந்து இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த ஃபேஷன் ஜுவல்லரியில் ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த லிங்க்கில் வந்து செக் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் டேரெக்டாக அந்த fashion jewellery சேனலில் உங்களுக்கு எந்த மாதிரி ஃபேஷன் ஜுவல்லரிஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்மளோட எஸ்மி fashion jewellery சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ எல்லா வாழைப்பழத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அத்திப்பழமும் நான் இன்றைக்கி வீட்டில் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த தோலையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இது செடிகளுக்கு போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த தோலையும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட உடம்புக்கு வந்து அத்திப்பழம் எவ்வளோ நல்லதோ அதே மாதிரி செடிகளுக்கும் அது உரமாக போடும்போது ரொம்பவே நல்லது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து கை நடுக்கம் பிரச்சனை இருந்ததுன்னா குறைஞ்சது ஒரு 6 மாதம் நீங்கள் அந்த மாதிரி அத்திப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட கை நடுக்கம் பிரச்சனையும் போயிடும். அதுக்கப்புறம் நான் ஒரு 3 ஸ்பூன் நான் வந்து டீ தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் குடிக்கிற தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். குடிக்கிற தண்ணி ஆட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. எங்கள் வீட்டில் வந்து தண்ணி வந்து ரொம்பவே சால்ட்டியாக இருக்கும், அதனால நான் நார்மல் வாட்டர் எடுக்கலை. இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் ஸ்டவ் மேலே வச்சு கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சு ஒரு நாள் நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி மாடியில் இருக்க செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம சூப்பராக இந்த மாதிரி வடிகட்டிட்டு நம்ம வந்து வேறு தண்ணி ஆட் பண்ணிக்கணும்.
மறக்காமல் நீங்கள் தண்ணியை வந்து வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்ம கொதிக்க வச்ச தண்ணியும் நம்ம டைரெக்டாக அப்படியே நம்ம வந்து செடிக்கு கண்டிப்பாக ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி வேறு தண்ணியும் நம்ம ஆட் பண்ணி ஊற்றுறது ரொம்பவே நல்லது. ஸோ எல்லா செடிக்கும் வந்து நம்ம ஒரு மக் ஊற்றினா போதும், நிறைய ஊற்ற தேவையில்ல. இந்த மாதிரி நம்ம வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம செடிகளுக்கு வந்து வித்தியாசமான உரங்கள் கொடுத்துட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளோட செடிகளில் வந்து அதிக பூக்கள் பூக்கலாம். என்னோடய செடிகளில் வந்து நான் போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், எல்லா செடியுமே வந்து நுனி பகுதியில் சூப்பராக பூக்கள் பூத்துட்டே இருக்குது. ஆனால் அதோட அடிப்பகுதியிலேருந்து இலையே வரல, அதை கட் பண்ணலான்னு நினச்சாலும் முடியல அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுக்கு காரணம் இந்த மாதிரி நம்ம நல்ல உரங்கள் கொடுத்துட்டு இருந்தால் செடிகள்லேருந்து சூப்பராக பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் நம்மளோட எஸ்மி fashion jewellery சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.